கொழும்பில் களமிறங்கும் தொழிற்சங்கங்கள். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்குள் குழப்ப நிலை. உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கான ஏற்றுமதி தடையை நீக்கிய சீனா. புலிகளால் கூட மூடப்படாத பாடசாலைகளை தொழிற்சங்கத்தினர் மூடுகின்றனர், மனுஷ நாணயக்கார தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் உட்பட பல மாவட்டங்கள் அபாயத்தில், அதிகரிக்கும் இறப்புகள், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அரச தனியார் பேருந்து போட்டியால் பயணிகள் தொடர்ந்தும் பாதிப்பு. நாடாளுமன்றத்தை கலைக்கும் வர்த்தமானி அறிவித்தல் குறித்து வெளியான முக்கிய தகவல். கொழும்பு பகுதியில் சிக்கிய சீனர்கள் உள்ளிட்ட 37 வெளிநாட்டு பிரஜைகள். திரையரங்கில் நடந்த சட்டவிரோத செயல், மக்களுக்கு விதிக்கப்படவுள்ள தடை. பங்களாதேஷில் வன்முறையாக மாறிய போராட்டம், 17 பேர் பலி, 100க்கும் மேற்பட்டோர் காயம். 48 மணி நேரத்தில் மரணத்தை ஏற்படுத்தும் புதிய வைரஸ், எச்சரிக்கும் வைத்திய நிபுணர்கள். அரச ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தீர்வு காண தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 100 தொழிற்சங்கங்களின் பங்கு பெற்றுதலுடன் மாபெரும் கண்டன போராட்டம் நடத்தப்படவுள்ளதாக அரசு சேவைகள் தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது. குறித்த போராட்டமானது கொழும்பில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை 20,000 ரூபாவினால் அதிகரிக்கவும், தொழிற்சங்கங்களை நசுக்கும் வேலை திட்டத்தை நிறுத்தவும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 8 மற்றும் 9 திகதிகளில் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்தப்பட்டதாக ஒன்றியத்தின் இணை அழைப்பாளர் தம்மிக முனசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதன்படி உரிய கோரிக்கைகளை வழங்குவதற்கு பதிலாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபடாத அரச ஊழியர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய பொருளாதார நெருக்கடியை கருத்தில் கொண்டு சில அரச ஊழியர்களுக்கு மாத்திரம் கொடுப்பனவுகள் வழங்கவும் சம்பளத்தை உயர்த்தவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏனைய அரச ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என அழைப்பாளர் தம்மிக முனசிங்க வலியுறுத்தியுள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்குள் குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்பதிவு இன்றி வந்தமையினால் இந்த குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் அனைத்து விண்ணப்பதாரர்களும் இன்று முதல் குடிவரவு திணைக்களத்திற்கு வருவதற்கு முன் திகதி மற்றும் நேரத்தை முன்பதிவு செய்யுமாறு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் கோழி முட்டைகள் மற்றும் அன்னாசி பழங்களை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கு காணப்பட்ட நீண்டகால தடைகளை சீன அரசாங்கம் நீக்கியுள்ளது.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த சுங்க பொது நிர்வாக பிரதி அமைச்சர் வாங் லிங்யாங் உள்ளிட்ட குழுவினருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கையில் அன்னாசிப்பழ உற்பத்தியாளர்கள் மற்றும் கோழி பண்ணையாளர்கள் சீன சந்தைக்கு கோழி இறைச்சி, முட்டை மற்றும் அன்னாசி பழங்களை ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விடுதலை புலிகளால் கூட மூடப்படாத பாடசாலைகளை தொழிற்சங்கத்தினர் வாரத்தில் 2 நாட்கள் மூடுகிறார்கள் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்டத்துக்கான ஜெயகமு ஸ்ரீலங்கா மக்கள் நடமாடும் சேவையின் அங்குரார்ப்பண நிகழ்வு மதுகம பொது விளையாட்டரங்கில் அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இந்த நாட்டில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 30 வருட கால யுத்தத்தின் போது பாடசாலைகளை மூடுவதற்கு அனுமதிக்கவில்லை. ஆனாலும் யுத்த சூழலில் இருந்த ஆசிரியர்கள் பதுங்கு குழிக்குள் அமர்ந்து பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்கினார்கள். இன்றைய தொழிற்சங்கங்கள் தமது அரசியல் நலன்களுக்காக 10,000 பாடசாலைகளை மூடுவதை வீரமாக கருதுகிறார்கள். தற்போதைய சூழலில் ஆசிரியர்களாகவும் தெய்வங்களாகவும் கருதப்பட்ட ஆசிரியர்களின் கௌரவமும் மரியாதையும் கெட்டுவிட்டது. பாடசாலைக்கு சென்றிடாத அகில இலங்கை ஆசிரியர் சங்கங்களின் தலைவர் ஸ்டாலின் மஹிந்த ஜெயசிங்கவின் அரசியல் நலன்களுக்காக கௌரவமான அதிபர்களையும் ஆசிரியர்களையும் பயன்படுத்தி இலவச கல்விக்கு பாரிய களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். நாட்டில் 10,000 பாடசாலைகளை மூடியதுதான் இவர்களின் செயற்திறமையாகும். இன்று நாங்கள் நிற கட்சி வேறுபாடின்றி ஒரே அரசியலில் இணைந்து செயற்படுகிறோம். அவ்வாறே இன்று அரச உத்தியோகத்தர்கள் அனைவரும் அரசியல் பற்றி சிந்திக்காமல் ஒன்றிணைந்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 30,663 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 12 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளன. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 7,119 ஆகும். மேலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து 4,004 டெங்கு நோயாளர்களும், கம்பஹா மாவட்டத்திலிருந்து 3,199 டெங்கு நோயாளர்களும், களுத்துறை மாவட்டத்திலிருந்து 1,690 டெங்கு நோயாளர்களும், கண்டி மாவட்டத்திலிருந்து 2,484 டெங்கு நோயாளர்களும், குருநாகலில் 1,321 டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தற்போது நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய வாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும், இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட செயலகம் முன்பாக புதன்கிழமை பிற்பகல் 2:45 மணியளவில் 2 பேருந்து சாரதி மற்றும் நடத்துனர்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. பயணிகளை ஏற்றுவதற்கு முண்டியடித்த பேருந்துகள் வவுனியா நோக்கி பயணித்த நிலையில் இம்முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் வீதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் பயணிகளும் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். தொடரும் இம்முரண்பாட்டை தீர்த்து பயணிகள் பாதுகாப்பாக பொது போக்குவரத்தினை பயன்படுத்த உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோருகின்றனர். நாடாளுமன்றை கலைக்கும் வர்த்தமானி அறிவித்தல் ஆயத்தப்படுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெல்லப்பட தெரிவித்துள்ளார். 22ஆம் திருத்த சட்டத்திற்கு நாடாளுமன்றில் ஆதரவு கிடைக்காவிட்டால் அன்றைய தினமே நாடாளுமன்றை கலைப்பதற்கு இவ்வாறு வர்த்தமானி அறிவித்தல் ஆயத்தப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இந்த சட்டமூலத்தில் 3/2 பெரும்பான்மை ஆதரவினை பெற்றுக்கொள்வதில் ஜனாதிபதி சவால்களை எதிர்நோக்குவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிச்சயமற்ற நிலையை கருத்தில் கொண்டு இவ்வாறு நாடாளுமன்றை கலைப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலை ஆயத்தப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த முயற்சி குறித்த தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றை கலைப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உண்டு என அவர் தெரிவித்துள்ளார். எனவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இணையத்தினூடாக 5000 கோடி ரூபாய் பணம் மோசடி செய்த சீன பிரஜைகள் உள்ளிட்ட 37 உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பிரஜைகளை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இணைய வழியில் பாரிய நிதி மோசடி செய்தமை குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்களை எதிர்வரும் 25ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலினகமகே உத்தரவிட்டுள்ளார். China, Pakistan, India, Bangladesh, Indonesia, Algeria மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 31 இளைஞர்களும் 5 யுவதிகளும் 2 இலங்கை பிரஜைகளும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இணையவழி மோசடிகளை மேற்கொள்வதற்காக நீர்கொழும்பில் பயன்படுத்தப்பட்டு வந்த ஹோட்டலின் நடவடிக்கைகளுக்கும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இலங்கை திரைப்பட இயக்குநர்கள் திரையரங்குக்குள் கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்வதை தடை செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். சமீபத்தில் ஒரு திரைப்படத்தை சட்டவிரோதமாக பதிவு செய்து சமூக ஊடகங்களில் பதிவேற்றிய சம்பவத்தை தொடர்ந்தே இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் திரையரங்கு உரிமையாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திரைப்பட இயக்குனர் ஜெயந்த சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனமும் திரையரங்குக்குள் கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்வதை தடை விதித்து உத்தியோகபூர்வ உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும் ஜெயந்த சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
பங்களாதேஷில் அரசு வேலை வாய்ப்புகளுக்கான ஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறியதன் விளைவாக 17 பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு 100க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். பங்களாதேஷில் சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பத்தவர்களுக்கு அரசாங்க வேலைவாய்ப்பில் ஒதுக்கீடு வழங்கும் நடைமுறை 2018 இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த முறையின் கீழ் பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மை இன குழுக்களை சேர்ந்தவர்களுக்கு அரசு வேலைகளில் ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த நடைமுறையை மீண்டும் தொடங்குவதற்கு உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் உத்தரவிட்டது. மாற்றுத்திறனாளிகள், சிறுபான்மை இனங்களை சேர்ந்தவர்களுக்கு 6 வித ஒதுக்கீட்டை ஏற்றுக்கொண்டுள்ள ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் வம்சாவளியினருக்கு ஒதுக்கீடு வழங்கப்படுவதை எதிர்க்கின்றனர். இந்த நடைமுறையை எதிர்த்து மாணவர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போராட்டக்காரர்களுக்கும் ஆளும் கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தலைநகர் டாக்காவில் அரசு தொலைக்காட்சி தலைமை அலுவலகத்திற்கு தீ வைத்ததை அடுத்து அங்கு பலர் சிக்குண்டனர். அதேவேளை 4 வாரங்களில் இது குறித்த தீர்ப்பை வழங்குவதாக தெரிவித்துள்ள உயர்நீதிமன்றம் மாணவர்களை கல்வி நடவடிக்கைகளை தொடருமாறு கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குஜராத் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் சந்திப்புரா எனும் வைரஸ் வேகமாக பரவி வருகிறது. குஜராத் மாநிலத்தில் மாத்திரம் கடந்த 2 வாரங்களில் இறந்த 6 குழந்தைகள் இந்த சந்திப்புரா வைரஸ் தொற்றால் உயிரிழந்திருக்கலாம் என வைத்திய நிபுணர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் இறப்பிற்கு இந்த வைரஸ் தான் காரணமா என்பதை உறுதி செய்வதற்கு இரத்த மாதிரிகளை புனேவில் உள்ள தேசிய நுண்ணுயிரியல் ஆய்வு நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மணல் ஈக்கள் மூலம் பரவும் இந்த நோய் தொற்று ஏற்பட்டு 24 முதல் 48 மணி நேரத்தில் மரணத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. குஜராத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள 44,000க்கும் அதிகமான மக்களிடம் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் களமிறங்கும் தொழிற்சங்கங்கள். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்குள் குழப்ப நிலை. உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கான ஏற்றுமதி தடையை நீக்கிய சீனா. புலிகளால் கூட மூடப்படாத பாடசாலைகளை தொழிற்சங்கத்தினர் மூடுகின்றனர். மனுஷ நாணயக்காரர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் உட்பட பல மாவட்டங்கள் அபாயத்தில், அதிகரிக்கும் இறப்புகள், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அரச தனியார் பேருந்து போட்டியால் பயணிகள் தொடர்ந்தும் பாதிப்பு. நாடாளுமன்றத்தை கலைக்கும் வர்த்தமானி அறிவித்தல் குறித்து வெளியான முக்கிய தகவல். கொழும்பு பகுதியில் சிக்கிய சீனர்கள் உள்ளிட்ட 37 வெளிநாட்டு பிரஜைகள். திரையரங்கில் நடந்த சட்டவிரோத செயல், மக்களுக்கு விதிக்கப்படவுள்ள தடை. பங்களாதேஷில் வன்முறையாக மாறிய போராட்டம், 17 பேர் பலி, 100க்கும் மேற்பட்டோர் காயம். 48 மணி நேரத்தில் மரணத்தை ஏற்படுத்தும் புதிய வைரஸ், எச்சரிக்கும் வைத்திய நிபுணர்கள்.